சிறப்பு நிதிக்காக நாலாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் மழை நீர் வடிகால் பணிக்கு ஒதுக்கப்பட்டது இன்னும் சென்னை மாநகரால மாநகராட்சியில முப்பது சதவீத பணிகள் கூட முடிவடைகள் சொல்றாங்க வருடந்தோறும் மழை காலங்கள்ல மக்கள் அவதிப்படுத கண்கூடிதான் பார்க்க முடியுது இந்த வருடமும் அந்த நிலையை தடுக்கும் நினைக்கிறீங்க நீங்க நிதிநிலை அறிக்கையில அவங்க படிக்கிற அந்த சொல்ற வார்த்தையை நீங்க நன்கு கவனிக்கணும் நாலாயிரத்தி எழுபது கோடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிறத நாங்கள் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குறோம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும் இப்போ ஏன் நீங்கள் போடலன்னு கேட்டீங்க அது இன்னொரு தடவை சொல்லுங்கம்பாங்க நாலாயிரத்தி எழுபது கோடி ஒதுக்கீடு அப்படின்னு ஏன் ஒன்றும் செய்யல அதான் ஒதுக்குறோம்னு சொன்னால் ஒதுக்கிட்டோம் நீங்கள் அதை அழிக்கிறோம் அதை செயல்படுத்துறோம் சொன்னா தான் அது செயல்படுறது அது ஒதுக்குறதா ஒதுக்குறது ஒதுக்கிறது அப்புறம் அந்த பணத்தை திருப்பி தேர்தல் நேரத்தில் வாக்கு கொடுத்து மறுபடியும் பதவிக்கு வரது இதுதான் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுபா தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் தேவைங்கிறான் கழிவுநீர் நீர் வழிந்தோட நீரியல் வல்லுநர்களே பொ ஆனால் இவங்க நம்ம ஆளுங்க அக்கறை அது இல்ல அறுபது ஆண்டுகளா மாறி மாறி ஆண்டு மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட கூட காவா இல்லை ஏன் காவா இல்லைன்னு அந்த ஒதுக்கின பணம் இங்க வச்சுன்னா அவங்க வாய்க்குல போயிடுச்சு அதனால காவா இல்லை அதை பேசி இப்போ பயன் இல்லை வாடகை வாடகைக்கு வந்த வயலுகளை எங்களுக்கு வாடகைக்கு விட்டு வாங்கி ஓட்டிடுறாங்க

தளபதிகள் அவர்கள் என்னோடு நிற்கவில்லை என் உடன் பிறந்தவர்கள் என்னோடு நிற்கவில்லை என் அப்பன் மணிவரசன் என்னோடு நிற்கவில்லை நாங்கள் கொண்டிருக்கிற உயர்ந்த லட்சியத்தோடு நிற்கிறார்கள் நோக்கத்தோடு நிற்கிறார்கள் எங்கள் இலக்குக்காக இணைந்தவர்கள் இனமாக நின்றவர்கள் இனத்தின் மானத்திற்காக இணைந்தவர்கள் எனக்கு அஞ்ச போறதில்லை இந்த வார் ஒண்ணு சொல்றேன் காசு கூட்டம் வரும் இந்த கட்சியின் தலைவர்களுக்கு எந்த தலைவனையும் பார்க்க மக்கள் தானாக மீதிக்கு வருவதில்லை பார்க்க வராது உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சீமானை பார்க்க வருவார்கள் காரணம் காரணம் என்ன அவன் தலைவன் என்று இல்லை அவன் தன் மகன் தன் உடன் பிறந்தவன் தன் சித்தப்பன் தன் பெரியப்பன் தன் மாமன் தன் பேரன் என்று பார்க்க வருவார்கள் அவன் எனக்கானவன் எனக்கான குரல அவன் பேசுவான் நான் எண்ணுவதை நான் பேச நினைப்பதை அவன் அஞ்சாமல் பேசுவான் பேசுவான் பயப்படாமல் தாத்தா தெய்வ திருமகன் எங்களுக்கு போல உண்மையை பேச உறக்க பேசு உறுதியாக பேச இறுதி வரை பேசு நீயே உண்மையான வீரன் என்று சொன்னதை போல உறக்க பேசுகிறோம் உண்மையை பேசுகிறோம் அதனால என்னை பார்க்க வருவான் மற்ற கட்சி தலைவர்கள் மாநாடு கொள்வார்கள் பார்ப்பாய் காணொலியிலே எல்லோரும் பேச்சு கொண்டிருப்பார்கள் ஒன்பது மணியானவனை தலைவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டம் கலைந்து போய்விடும் நாற்காலியை ஆனால் உங்கள் மகன் பேச ஆரம்பிக்கும் போது எங்கு நிற்பானோ தெரியாது என் குரல் என் அன்பு தொந்தங்களே என்று தாக்கில் எங்கிருந்து உரிமையை தெரியாது நான் பேச்சை முடித்து நன்றி வணக்கம் சொல்லுங்க உறவு இன உறவு லட்சிய உறவு குடும்ப உறவையும் தாண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவு நிற்பான் தமிழ் பேரினத்தின் வரலாறு தமிழர்கள் ஒன்று திரண்டார்கள் நின்றார்கள் வென்றார்கள் என்ற பதிவு தான் அந்த தீமிர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் பஞ்சமர் நிலம் மீட்பு பயந்தமிழர் உரிமை மீட்பு ஆதி தமிழர் விடுதலை இல்லாது நீதி தமிழர் விடுதலை வெல்லாது நீங்கள் எவ்வளவு பரவாயில்ல அம்மையார் ஜெயலலிதா ஆதி தமிழ் மகன் எங்க பாரு அண்ணன் ஆ ராஜாவை வந்து பொது தொகுதி பெரம்பலூர்ல நிக்கிறாரு தனி தொகுதியா இருக்கும்போது வெல்றாரு

யாரு புரட்சி பேசுறது யாரு செயல்படு என்ன கொடுமை பாருங்க தாழ்த்தப்பட்டவன் வீழ்த்தப்பட்டவன் என்று சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனவால் இரண்டு முறை சபையின் நாயகராக்கி உட்கார வைத்து ஐயா தனவால் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்த அந்த பெருமகள் இவங்க ஒரே வார்த்தை ஒழிக்கணும் எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க ஒரே வார்த்தை ஸ்டாலின் இதுதான் மக்களோட முடிவு இப்ப மக்களோட முடிவு முடிக்கும் நீ என்ன வேணாலும் போடு என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு இப்ப அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல உன்னால் நம்ப முடியுதா நாம கொடுத்த நீ நம்ப மாட்டா அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா பின்னடைந்து வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி இவர் ஓட்டில் நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வைத்திருக்கிறோம் இவர் இரநூத்தமிழ் தோற்கிறார் இருபத்தி இரண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம் கொஞ்சம் முயன்றிருந்த முன்னூறு நானூறை எடுத்திருந்த ஐயா காலியாயிருப்பார் இருப்பார் இவர் வந்திருப்பார் இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்து இருந்து பாருங்க அப்பாவும் சொன்னா இப்போவும் சொல்றேன் சிவா நீ பாத்துるパー சிவா தாண்டவத்தை நீ பாத்துக்கிட்டே இருக்கீங்க இன்னும் மாசம் பொறு பொறுங்க இந்த இதெல்லாம் என்ன கொடுமை பாரு நம்ம ஐயா அரங்கோ விநாயகம் அவர்கள் இந்த பஞ்சமர் நிலே தொடக்கத்திலிருந்து இன்று வரை என்ன நடக்குங்கிற வரலாற்றை ஒரு பல்கலைக்கழகம் போல தன் நினைவில் வைத்திருக்கிற பெருந்தகை அவர் சட்ட பாதுகாப்பை தேடி போய் இந்த வழக்கை தொடுத்து பஞ்சமர நிலமைப்புக்கு நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே ஒரு பஞ்சமில மீட்புக்கு ஒரு குழுவை போட்டு ஆறு மாசத்தில் இதற்கான விடிவை காண வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இந்த உத்தரவு ஆணை இதில் இருக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட உத்தரவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு போட்டது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிருச்சு அறிக்கை குழு விசாரிச்சு அறிக்கை சரி அதான் இது எனக்கு இருக்கு இவருங்க அப்ப இதுல என்னன்னா கணக்கெடுப்பு இவர்கள் எடுக்க மாட்டார்கள் பஞ்சமி நிலத்தை இவர்கள் மீட்க மாட்டார்கள் பிறகு எதற்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சீமான் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் நாம் எடுக்க வேண்டும் அதற்காக உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் அதிகாரம் மிக வலிமையானது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதை அடைந்துவிட்டால் அனைத்தும் எளிமையானது உங்கள் பிள்ளைகள் எல்லா துன்ப போட்டுகளுக்குமான சாதி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதிகாரத்தை அடைவது ஒன்றுதான் விடிவு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நேரம் குறைவாக இருக்கிறது ஒரு உறுதியை இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்மோடு நிற்கிற நம் உடன் பிறந்தார்கள் நம் உறவுகள் எல்லோருடைய குரலாகவும் ஒன்று உறுதியாக நாம் வெல்வோம் நம் உரிமைகளை எல்லாம் மீட்போம் காப்போம் குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் குடிகளுக்கு உரிய உரிமையை கொடுப்போம் அது தமிழ் குடிகளுக்கு மட்டுமல்ல நாயுடுவா ரெட்டியா தெலுங்கு செட்டியாரா எல்லார் குடிகளையும் எண்ணி அவரவருக்குரிய உரிய இடஒதுக்கீடை கொடுப்போம் பிற மாநிலங்களில் நம்மை நிராகரித்து வைத்திருக்கிற பிற மாநிலங்களிலும் கோரிக்கை வைத்து நமக்கு உரிய இடஒதுக்கீட்டை பெறுவோம் அதை போலவே ஆதி தமிழ் குடிகளின் சொந்தமான நமக்கு உரிய நிலத்தை பஞ்சம நிலத்தை பனிரெண்டு லட்சம் ஏக்கரை மீட்போம் ஒரு உறுதியை என் உடன்பிறந்தார்கள் ஏற்க வேண்டும் இந்த நிலத்தை நம் சொந்த நிலத்தை மீட்க முடியாத நாம் எந்த நிலத்தை மீட்கப் போகிறோம் என்கிற உறுதியை நீங்கள் ஏற்க வேண்டும் இந்த நிலத்தையே தாய் நிலத்தில் பனிரெண்டு லட்சம் ஏக்கரை மீட்க முடியாத நாம் ஈழ தாயகத்தை எப்படி மீட்போம் என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டும் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் நிலத்தை இழக்க கூடாது உன் இடத்தினை உறுதி செய் உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இளமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதை எற்றவன் நாம் நம் இடத்தினை உறுதி செய்ய வேண்டும் நிலமற்ற ஏதிலாக இருப்பதால் நமக்கு இன்னும் பிரச்சனைகள் சேரி என்பது இழி சொல்லல்ல மக்கள் சேர்ந்து கூடி வாழுகிற இடத்திற்கு பேர் சேரி அதனால் அது சேரி என்றால் இழி நிலை என்று நீங்கள் கருதக்கூடாது ஊரும் சேரியும் தனித்தனியாக இருக்கிறது தமிழ் தேச குடியரசு மலரும் போது ஊரும் சேரியும் ஒன்றாகும் தமிழ் தாய் தமிழ் தாயின் மண்ணாகும் இந்த உறுதியை என் அன்பு உடன் ஏற்க வேண்டும் இந்த பேரணியில்